வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது தேர்தல் தொடங்கிவிட்டது. குறிப்பாக தமிழ்நாட்டை தாண்டி இன்னைக்கு வந்து எல்லாரும் கவனிக்கக்கூடிய மாநிலம் உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்தில் 8 தொகுதிகள். இந்த 8 தொகுதிகளில் நடந்த அதிரடி மாற்றம், விரட்டப்பட்ட பிஜேபி, வேகமாக முன்னேறும் அகிலேஷ், இன்னொன்று வந்து கடைசி நேரத்தில் வேலை காட்டிய ராஜபுத்திர இனம். ஏன்னா அங்கெல்லாம் வந்து வண்டி கட்டிட்டு போய் ராஜபுத்திர இனம் வந்து ஓட்டு போடுறாங்க, பிஜேபியை தோற்கடிக்க வேண்டும். போன தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் என்ன வித்தியாசம்? அங்கே ரிப்போர்ட் பண்ண ஏஎன்ஐ உட்பட எல்லா ஊடகங்களும் பார்த்தீங்கன்னா போன தேர்தலை விட இந்த தேர்தலில் வந்து இஸ்லாமியர்களோ தலித்துகளோ நிறைய கூட்டம் பார்க்க முடியுது. அப்படிங்கும்போது எல்லாரும் கவனிக்கத்தக்க விஷயம், யாருக்கு ஓட்டு போடுறாங்கன்னு தெரியாது. ஆனால் இந்த தேர்தல் நடைமுறையில் களப்பணியாளர்கள் போன தடவை இந்த 8 தொகுதிகளில் கைரா உட்பட அசர்மத்பாத் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அகிலேஷ் வேலை பார்த்தாரு. காங்கிரஸ் சில இடத்துல அந்த மெயின் ரோட்டுக்கு கொஞ்சம் தூரம் தள்ளி உட்காந்துருப்பாங்க அந்த ஷாமியானா போட்டு, அதில் காங்கிரஸ்காரங்களே இல்லை. இப்போ இங்கே தமிழ்நாட்டில் பிஜேபி நிறைய இடத்துல இல்லாமல் இருக்குதே, சில கட்சிகள் இல்லாமல் இருக்குது. அந்த மாதிரி அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ முதல்ல 8 சீட்டில் இப்போ அவங்க சொல்கிறது என்னென்னா, பள்ளிப்பட்டு, சகாராப்பூரில் தான் உங்களுக்கு தெரியும், ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நம்ம பிரியங்கா காந்தி மிக பிரம்மாண்டமான கூட்டம். இப்போ அதெல்லாம் எதிரொலிக்குமா அப்படின்னு தெரியும். ஆனாலும் இந்த சகாராப்பூரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து அந்த விஷுவலை பார்த்தீங்கன்னா தெரியும், போன தேர்தலில் அவங்க காட்டுறாங்க, போன தேர்தலில் இங்கெல்லாம் வந்து சமாஜ்வாதி கட்சி நிறைய இடத்துல இல்லைங்க. என்ன இல்லைன்னா என்னென்னா, ஒரு 50 பேர் பிஜேபி யோகி ஆளுங்க உட்காந்து பாரத் மாதா கி ஜே அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த பக்கம் பார்த்தா ஒரு 5 பேர் தான் இருக்காங்க. இன்றைக்கி அப்படி இல்லையா, சாப்பாடு டிஃபன் அப்படின்னு களை கட்டுது, இறங்கி பணத்தை செலவு பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு முசாராபாத், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான தொகுதி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாகியா, அப்புறம் பிஜ்னூர். இந்த எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா கைரா, அப்புறம் வந்து சகரான்பூர் கைரானால வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் கைரா தான். ஏன் கைரா முக்கியம்னா, இன்னைக்கு காங்கிரஸ் நிற்கிது ஒட்டுமொத்தமாக. நேற்று 2 நாளைக்கு முன்னாடி ராஜபுத்திர சமூகம் இல்லை இல்லை நாங்கள் சமாஜ்வாதிக்கு ஆதரவளிப்போம்னு சொன்னாங்க. இன்னைக்கு திடீர் திருப்பமாக நம்ம ஏற்கனவே அந்த வார்த்தையை சொன்னோம். கைரால பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கு மறைமுகமாக அந்த வாட்ஸ்அப் இருக்குல்ல, அதில் வந்து காங்கிரஸுக்கு ஓட்டு போடுன்னு ராஜபுத்திர இனம் சொல்லிடுச்சு. இப்போ ஒரு பெரிய கம்யூனிட்டி இன்னைக்கு பிஜேபிக்கு எதிராக சந்திக்குது ஒன்று. இன்னொன்று காங்கிரஸ் சமாஜ்வாதி ரெண்டும் இணைந்து இன்னைக்கு அந்த இடத்துல உட்கார்றதை பார்க்கும்போது நிறைய இடத்துல பிஎஸ்பி இல்லை. இது நம்ம விளக்கி சொல்ல வேண்டியது. ஏன்னா பிஎஸ்பி போன தேர்தலில் காட்டின வேகம் இந்த தேர்தலில் இல்லை. இன்னும் பார்த்தீங்கன்னா உட்காரத்துக்கு ஆளே இல்லாத அளவுக்கு இன்றைக்கி சில இடத்துல இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஆசர்பாத், அதில் பார்த்தீங்கன்னா சகாராப்பூரில் வந்து இது அகிலேஷுடைய வேகம் நிறையவே இருக்குது. இந்த 8 தொகுதிகளை பொறுத்த வரைக்கும் போன தேர்தலில் 2019க்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, அந்த மக்களை கொண்டு வந்து வாக்களிப்ப வைப்பதில் இன்றைக்கி வந்து யோகிக்கு இணையாக இல்லை, யோகியை 1% தாண்டி கூட இன்றைக்கி வந்து சமாஜ்வாதிக்கு இருக்குது. யாருமே இருக்காதது கைரா தொகுதி தான். கைரா தொகுதியில் காங்கிரஸ்காரங்களாம் இவ்வளோ வேலையே செய்ய மாட்டாங்கன்னு பார்த்தா காங்கிரஸ்காரங்க வேலை. அதுக்கு வந்து 2 நாளைக்கு முன்னாடி நம்ம ராகுல் காந்தி வெளியிட்ட வீடியோ, இன்னும் குறிப்பாக இந்த 7 ஃபேஸ் அப்படிங்கும்போது தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமுலுக்கு வந்தபோது யாரும் எதுவும் பேசக்கூடாது. ஆனால் என்ன சிக்கல் இந்தியாவிலனா இன்றைக்கி நடந்துட்டு இருக்குது. இன்றைக்கி காலைல நேற்று ராகுல் காந்தியும் மோடி அவர்களும் ஒவ்வொரு இடத்துல பேசிகிட்டு இருக்காங்க. மம்தா பானர்ஜி ஒரு இடத்துல பேசுகிறாங்க. மம்தா பானர்ஜி சொல்கிறாங்க இந்த ராமநவமி வைலன்ஸுக்கே இவங்க தான் காரணம்ட்டு. அதனால் செய்திகள் வந்துட்டே இருக்குது. இன்றைக்கி கூட லைவ், இன்றைக்கி சோனியா காந்தி இவங்க நம்ம மோடி அவர்கள், ராகுல் காந்தி அவர்கள் லைவ். இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னென்னா, இன்றைக்கி ஒரு தேர்தலை நம்ம அணுகும் போது, இப்போ நம்ம தேர்தலை வெளியில் போகும்போதே மக்களுடைய எண்ண ஓட்டம் ஒன்று, மக்களுடைய எண்ண ஓட்டம் இப்போ அதில் பேசுகிறவங்க என்ன சொல்கிறாங்க, போன தடவைக்கும் இந்த தடவைக்கும் இருக்க மாற்றம் என்னென்னா, போன தடவை மோடி அப்படிங்கிற ஒரு பெரிய அலை இருந்ததுங்க, இந்த தேர்தலில் அது இல்லை. அது காரணம் விலைவாசி உயர்வுலேருந்து அது இல்லை இது இல்லை, எலெக்ஷனே நடக்காது, பிஜேபி வந்தால் ஒன்றுமே நடக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொன்னது மக்கள்கிட்ட பெருமளவு எடுபட்டிருக்கு. மக்கள் அதை உணர்றாங்க ஒன்று. இன்னொன்று, இன்னைக்கு தேர்தலில் வந்து பணநாயகம், அதுக்கப்புறம் வந்து மனித ஆற்றல், இது ரெண்டும் முக்கியம். நீங்கள் பணம் வச்சுருந்தா கூட கிரவுண்ட் லெவலில் போய் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ஆள் வேணும். போன தடவை இந்த 8 தொகுதியில் என்ன நடந்ததுன்னா, இஸ்லாமியர்கள் வந்து ஒட்டு மொத்தமாக சமாஜ்வாதிக்கு ஓட்டு போடலை. ஏன்னா அவங்க வந்து பிஎஸ்பி தனியாக போட்டாங்க, காங்கிரஸ் தனியாக நின்னாங்க, அகிலேஷ் தனியாக நின்னார். இந்த தடவை என்ன ஆகி போச்சுன்னா, பிஎஸ்பி தனியாக வந்து அவங்க டைலூட் ஆகிட்டாங்க, பிஜேபியோட பி டீம் அப்படின்னு பிரச்சாரம் இன்றைக்கி நிறையா இடத்துல பார்க்க முடியுது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அகிலேஷ் இவங்க நம்ம இஸ்லாமியர்கள், அதாவது நம்ம காங்கிரஸ், இவங்க ஒன்று இருந்த உடனே என்ன சிக்கலாச்சுன்னா, ஒட்டு மொத்தமாக அந்த அங்கே இருக்கக்கூடிய அடர்த்தியாக இருக்கக்கூடிய யாதவர்கள், அந்த இஸ்லாமியர்கள், அவர்களுடைய நிறைய பேர் காலையிலே கூட்டம் கூட்டமாக போகும்போது முஸ்லீம் போய் ஓட்டு போடுறாங்கன்னா யாருக்கு ஓட்டு போடுறாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பெரும்பாலும் நான் சொல்கிறோம், பெரும்பாலும் தெரியும். என்னென்னா இது அனலைஸ் பண்ணுறவங்க எப்பயுமே ஒரு போன தேர்தல் இந்த தேர்தல் தான் அனலைஸ் பண்ணுவாங்க. அப்போ நம்ம பார்க்கும்போதே ஒரு விஷயம் தெரியுது. இப்போ நம்ம ரோட்டில் பார்க்கும்போதே தெரியும், இல்லைங்க திமுக அங்கே ஒரு 10 பேர் நிற்பாங்க, அதிமுகவில் ஒரு 10 பேர் இருப்பாங்க, இந்த பக்கம் பிஜேபியில் பார்த்தா ஒரு 2 பேர் இருப்பாங்க, அந்த பக்கம் பார்த்தா உங்களுக்கு தெரியும் எந்தெந்த கட்சி, அவங்க கட்சிக்கெல்லாம் பார்த்தா நிறைய பேருக்கு ஆளே இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை அப்போவே தெரியும் என்னங்க அது. நீங்கள் வெகுஜன மக்கள் ஓட்டு போட தயாராக இருந்தாலும் அதை கொண்டு போய் மெட்டீரியல் ஆக்கிறதுக்கு ஆட்கள் வேணும். அதுவும் யூபி மாதிரி இடத்துல ரொம்ப ரொம்ப மோசம். போன தடவை என்ன நடந்ததுன்னா, அந்த கைரா உட்பட நிறைய இடத்துல அந்த ஆசர்பாபாத், அதில் வந்து இம்ரான் அப்படின்னு தான் ஒருத்தர் நிற்கிறார் காங்கிரஸ் சார்பில். வெற்றி அப்படிங்கிறதை தாண்டி இன்னைக்கு வந்து பெரும்பாலான கருத்து கணிப்பு எல்லாமே போன தடவை மாதிரி பெரிய மார்ஜினில் பிஜேபி ஜெயிக்க முடியாது.
போன தடவை 14 தொகுதியில் 28, 34, 50,000க்குள்ளே இவங்க வெற்றி பெற்றது 14 இடம். அந்த 14 இடத்துல நீங்கள் காங்கிரஸ் வாங்கின ஓட்டியும் இவங்க வாங்கின ஓட்டியும் கூட்டி பார்த்தீங்கன்னா, அது அசர்மாபாத்தில் வந்து ஆசர்மாபாத் அதில் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம சமாஜ்வாதி 5 லட்சம், நம்ம இவர் யோகி 9 லட்சம், காங்கிரஸ் 1 லட்சம், இல்லை சமாஜ்வாதி 4 லட்சம், 4 1 கூட்டினா 5, அவங்க 9, 4 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறார். அது என்ன பிரச்சனை அப்படின்னா, போன தடவை நம்ம பிஎஸ்பி அதாவது இஸ்லாமியர்களும் தலித்துகளும் அந்த வாக்கு இதுக்கு போயிடுச்சு, எதுக்கு யோகிக்கு போயிடுச்சு. இன்றைக்கி அங்கே நிலவரம் என்னங்கிறது எல்லா கருத்து கணிப்பும் சொல்கிறது என்னென்னா, யோகி ரொம்ப ஒரு விவரமாக ஒரு விஷயத்தை கையாளுறார். என்ன, மோடியும் அதை கையாளுறார். தலித், டிஎம், முஸ்லீம் இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்துடக்கூடாது, அது டிஎம் ஒய்ன்னு நினைக்கிறேன், ஒய்டிஎம் இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, யாதவர் ஓட்டு நமக்கு விழாது அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ தேவையில்லாமல் ராஜபுத்திரரை பகைச்சிட்டாங்க. ராஜபுத்திரரை பகைச்சிக்கிறதுனால இனிமேல் என்ன ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே அங்கே போய் நீங்கள் வந்து பிஜேபிக்கு வந்து ஒரு 10 லட்ச ரூபா கொடுக்குறாங்கன்னா அகிலேஷ் யாதவுக்கு ஒரு 5 லட்ச ரூபா தான் கொடுக்குறாங்க. ராஜபுத்திரர் சில இடத்துல கொடுக்கவே மாட்டாங்களாம். ஆனால் இப்போ என்னென்னா, வெளிப்படையாகவே நாங்கள் சமாஜ்வாதிக்கு ஆதரவுன்னு சொல்லிட்டதுனால சமாஜ்வாதியை தாண்டி ராஜபுத்திரர்களுக்கு கௌரவ பிரச்சனையாக போச்சு. ஏன்னா அவங்களாம் கொஞ்சம் கௌரவத்தை பார்ப்பாங்க. அப்போ நம்ம இந்த தடவை பிஜேபியை தோக்கடிச்சு நம்ம யாருன்னு காட்டணும். ஒருவேளை பிஜேபி ஜெயிச்சிருச்சுன்னா பிஜேபிக்காரங்க சொல்லுவாங்க, பார்த்தீங்களா என்னைக்கு மோடி தாங்க, ராஜபுத்திர இனம்லாம் ஒன்றுமே இல்லைங்கிற அளவுக்கு பேசிடுவாங்க. நம்ம இனத்தை கேவலப்படுத்தினவங்கள விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் அங்கே நிறைய பார்க்க முடியுது. நம்ம காலைல கேட்கும்போது கூட ரொம்ப ரொம்ப டஃப்பாக இருக்கும்னு நினச்சேன் சார், ஆனால் வந்து ஈக்குவல் ஃபைட் கொடுக்குறாங்க. ஒன்று, இந்த ஈக்குவல் ஃபைட் கொடுக்கறதுனால இப்போ என்ன ஆகும்? இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தேர்தலை பார்க்கும்போது நமக்கே இவ்வளோ தெரியும் போது மோடி அமித்ஷாவுக்கு நல்லா தெரியும். இன்றைக்கி இந்த 8 தொகுதி மட்டுமில்ல, தமிழ்நாடு ஃபுல், தமிழ்நாடு எல்லாத்துலேயும், தமிழ்நாடு ஒன்றும் பண்ண முடியாது. யூபியில் ஃபஸ்ட்டு 8 இவ்வளோ டஃப் கொடுக்குறாங்கன்னா அடுத்து எந்த அளவுக்கு டஃப் கொடுப்பாங்க? அப்போ நம்ம வேறு என்ன பண்ணணும்? ஆனால் என்ன ஒரு டிராபேக்னா, இந்த 8 தொகுதியில் இன்றைக்கி வந்து அகிலேஷ்லேருந்து காங்கிரஸ் எல்லாம் பார்க்குறாங்க. இறங்கி ஃபோர்ஸாக மக்கள் வர்றது, தொண்டர்கள் வர்றதை பார்க்கும்போது அவர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வருது. ரைட்டு, அடுத்ததில் இன்னும் ஆளை இறக்குவோம். இப்போ நேற்று ராகுல் காந்தி இவ்வளோ நாள் வீடியோ போடாதவர் ஏன் நேற்று வீடியோ போடுறாரு? உங்களை நம்பி நான் இருக்கிறேன், எனக்கு போடுங்க அப்படின்னு அவர் சொன்னது ஏற்கனவே பிரியங்கா பேசினது. இந்த வார்த்தையில் இப்போ நீங்கள் எலெக்ஷனில் வந்து சமூக ஊடகங்களில் பெரிய அளவுக்கு அந்த நம்ம இவங்க பிரியங்கா காந்தி பேசினது இதுவரை 60 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. வட இந்தியா முழுக்க 3 நாளைக்கு முன்னாடி அவங்க பேசின பேச்சு, என்னை வந்து அரெஸ்ட் பண்ணுறதுனா பண்ணுங்க, நாங்கள் தான் ராமருக்கு சொந்தக்காரர்னு நீ சொல்லிட்டு இருக்காத, நானும் ராமர் பக்தி, ராமருடைய ஆட்சியை நாங்கள் தான் கொண்டு வருவோம்னு அவங்க பேசினது. அதே மாதிரி ராமநவமியில் ராமர் பேரை சொல்லி வந்து வன்முறை வெளியாட்டம் நடத்தினது பிஜேபி, அதற்கான குற்றவாளிகளை கண்டுபிடிப்போம், நீங்கள் தான் பண்ணீங்க, நான் ஏற்கனவே சொன்னேன் வன்முறை வரும்னு மம்தா பானர்ஜி சொன்னாங்க. ராமநவமிக்கு அனுமதி கொடுக்காதீங்க, பிஜேபி கலாட்டா பண்ண போகுதுன்னு. அதையும் தாண்டி உயர்நீதிமன்றத்தில் அந்த இவங்க விஸ்வ இந்து பரிஷத் அவங்க போய் தான் வாங்கிட்டு வந்தாங்க.
மோடி வந்து என்ன சொன்னார், ராமரை வந்து இது பண்ணிட்டாங்க நான் தான் அப்படின்னாரு. ஒன்றா அந்த அம்மா லீவே விட்டுட்டாங்க. லீவு விட்டு வன்முறை பண்ணுறாங்க. உடனே இன்றைக்கி மம்தா பானர்ஜி சொல்கிறாங்க, நான் அப்பயே சொன்ன வேணான்ட்டு, இந்த பசங்களே இப்படி தான் ரவுடித்தனம் பண்ணுவாங்க, இவங்களால தான் கெட்டு போச்சுன்னு. மேற்கு வங்காள மக்கள் பார்ப்பாங்கல்ல, யாராவது பிஜேபி கூட்டம் போகும்போது மம்தா பானர்ஜி கல்லை விட்டு எறிவாங்களா? இப்போ அவங்களுக்கு தானே பாதிப்பு, அவங்க தானே கவர்மெண்ட் நடத்திட்டு இருக்காங்க. இதில் திடீர்னு கவர்னர் புதுசு புதுசாக நான் வந்து தொகுதிக்கு போய் விசிட் பண்ணுறேன்னாரு, எது எலெக்ஷன் நடக்கக்கூடிய இடத்துல உயர்நீதிமன்றம்லாம் நீங்கள் போகக்கூடாது, இப்படிலாம் கோமாளி கூத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வகையில் பார்த்தால் நம்மை பொறுத்தவரை இதெல்லாம் பார்க்கும்போது நிறையா தேர்தல் நம்ம பார்த்தவனுங்கிற முறையில் சொல்கிறேன். உங்கள் ஒரு தேர்தலை வந்து மற்ற ஸ்டேட்டில் நம்ம கேட்கும்போது இல்லை சார் பழைய மாதிரி தான் சார் அப்படின்னா அது வேறு. நை சார் அவ் வைசா ஹை நை சார் கொத்தத்தைக்கு ஆட்சி சார், நீங்கள் கொல்கத்தாவில் போனே சொல்லுவாங்க, போனோடனே கேட்பாங்க கொத்தத்தைக்கு ஆட்சி அப்படிம்பாங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் ஒரு மாற்றம் இருக்கிறது அப்படின்னு நம்ம ஸ்டேட்டை பேசும்போதே, இப்போ கொல்கத்தாவில் பேசுகிறோம், யூபியில் பேசுகிறோம், நியூஸில் பார்க்குறதும் இல்லாமல் பேசும்போது அவங்க சொல்கிறத வச்சு பார்க்கும்போது, சார் இந்த தடவை நல்லா காங்கிரஸும் இவங்களும் நல்லா வேலை செய்கிறாங்க சார், நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த கிசான் பார்ட்டின்னு ஒருத்தர் இருக்காங்களா, அவங்களும் ஆளெல்லாம் கூப்பிட்டு போகிறாங்க சார், அது ராஜபுத்திரர் நல்லா வேலை பார்க்குறாங்க பையா அப்படின்னு சொல்லும்போது சரி ஏதோ ஒரு பெரிய மாற்றம் நடக்குது. முதல்ல இவங்க நினைக்கிற மாதிரி அந்த 400 300 அதெல்லாம் இல்லை, 180க்கு கீழே தான் போகுது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.